ஜாதகம்ன்றது உண்மையிலேயே என்ன, அதுக்குள்ள வந்து என்னதான் இருக்கு, இதுல உண்மைன்றது ஆக்சுவலா என்ன?
ம்.
திருமணம் ஆகுன்றதை நீங்க கணிச்சிட்டீங்கன்னா தான் அதுக்கப்புறம் அவருக்கு எந்த வயசுல திருமணம் ஆகும்னு நீங்க அந்த அதுக்கான கால்குலேஷன். ஒரு துறை சார்ந்து ஒருத்தர் படிக்கணும், ஒரு துறை சார்ந்து ஒருத்தர் நுழையணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா முதல்ல அவருடைய ஜாதகத்துல அந்த துறை சார்ந்து நுழைவதற்கான அனுமதி அவருக்கு இருக்கணும். நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒரு காம்பினேஷனாவது அவருடைய ஜாதகத்துல இருக்கணும். எதுக்கு? மருத்துவத்துறைக்குள் நுழைவதற்கு. நம் அப்பாவுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இவர் இந்த நட்சத்திரமா, இவருக்கு பிள்ளையா பிறக்கிறவங்க பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜாதக அமைப்பு தான் இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. இது இல்லாம உங்களுக்கு அமையக்கூடிய வரன் வெறும் உங்களுக்கு உங்களோட ராசி நட்சத்திரம் இல்ல நீங்க பண்ணக்கூடிய தொழில் அப்படி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அமையக்கூடிய வரனுடைய jathagam இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும்ன்றதை உங்களால டிஃபைன் பண்ண முடியும். jathagam எதுக்கு சார் அப்போ அப்படின்னா நாம செய்யறது கரெக்டா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் jathagam.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழ் மக்கள் கிட்ட இருந்து இந்த ஜோதிடத்தை வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி பற்றி பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல dna astrologer Thiru Vishal அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது ஏன் இந்த காலகட்டத்திற்கு ரொம்ப அவசியம், மக்கள் ஏன் உங்களை தேடி வராங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து மக்கள் வந்து ஜோதிடரை தேடி போகிறதுக்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்கும்.
Okay
ஒன்று வந்து சுவாரஸ்யத்துக்காக, எப்படின்னா தன்னுடைய எதிர்கால ப பலனை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக, தனக்கு என்ன நடக்கும், தன்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா பாஸ்ட் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஓகேங்களா?
okay
இது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து என்னென்னா, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு தீர்வு வேணும். அதாவது விதியை மாற்றுவதற்கு பரிகாரம் வேணும். ஒரு விஷயம் நடக்காது, இல்லை இந்த விஷயம் வந்து தடையா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா jathagam மூலியமாவோ இல்லை வேற ஏதாவது ஜோதிடர் மூலியமாவோ இல்லை அவங்களுக்கே உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அதை மாற்றி அமைப்பதற்கு பரிகாரம் சொல்லணும் ஒரு ஜோதிடர்.
okay
ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்துக்காக jathagam பார்க்க போறாங்க.
okay.
இந்த ஆக்சுவலாக இந்த ரெண்டு விஷயமே ஜோதிடத்தினுடைய முக்கியமான பங்களிப்பு கிடையாது. ஜோதிடத்தினுடைய முக்கியமான பங்களிப்புன்றது வேற.
ஸோ ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷனை வந்து இந்த மாதிரி ஜோதிடத்தால் கணிக்கவே முடியாது.
அது வந்து முதல்ல ஜோதிடத்திலேயே ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் ஒன்று கிடையாது.
ஓகே
ஏன் ஏன் நீங்க அவ்வளோ தூரம் போறீங்க? ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் ஒன்று, ப்ரெடிக்ஷன் ஒன்றே ஜோதிடத்துல கிடையாது. சரி, அப்போ அதை விட்டா வந்து ஜாதகம்ன்றது உண்மையிலேயே என்ன, அதுக்குள்ள வந்து என்னதான் இருக்கு, இதுல உண்மைன்றது ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கான வரம்புன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் jathagam.
ஓகே
இப்போ அதை உங்களுக்கு நான் வந்து எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் குடியிருக்கிற வீடு வந்து ஒரு அரை கிரவுண்டோ முக்கால் கிரவுண்டோ ஒரு கிரவுண்டில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்கம்மா, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க.
ஓகே
ஓகே, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம்.
ஓகே.
உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், விளையாடிக்கலாம், வாழ்ந்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன்னா அது உங்களுடைய இடம்.
ம்.
ஆனால் உங்களுடைய காம்பவுண்ட் சுவரை தாண்டி பக்கத்து வீட்டில் போயிட்டு உங்களுடைய வீடு மாதிரி நீங்கள் நடந்துக்க முடியாது.
அதை சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அது வந்து உங்களுடைய எல்லைக்கு அப்பாற்பட்டது. அப்போ உங்களுக்குன்னு ஒரு எல்லை கோடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பவுண்ட்ரி.
ஓகே.
அந்த பவுண்ட்ரியில உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தேர்வுகளில் என்ன எடுத்துக்கலாம், எதை எடுத்துக்கலாம், எதை ஒதுக்கிடலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இல்லாத ஒரு தேர்வை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியாது.
ஓகே. ஸோ எக்ஸ்டர்னலான ஒரு விஷயத்தையும் வந்து இது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதை ஜாதகம்ன்றது என்னன்னா ஒரு வரையறைன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அது வந்து வெறும் வரையறை. அதனால தான் நான் பவுண்டரின்னு சொல்லிட்டேன். அதுக்குள்ள நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த ஆப்ஷன்ஸ்ல எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம் தேர்ந்தெடுக்கல, எதை நம்ம ஒதுக்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த பத்து வருஷம், அடுத்த இருபது வருஷம். அது வந்து படிப்பாகலாம், இல்லை முதலீடாகலாம், இல்லை வியாபாரமாக இருக்கலாம், இல்லை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வரனாக இருக்கலாம்.
ம்.
எல்லாத்துலேயுமே நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது இப்போ இது அதாவது இது வந்து உன் தலையில் போடப்பட்டது, இதுதான் விதிக்கப்பட்டது, நீ இப்படித்தான் வாழ்வாய் அப்படின்னு சொன்னால் அது பேர் ப்ரெடிக்ஷன்.
அது எல்லாமே அப்போ பொய் தான்.
அப் அப்படி அப்படி ஒரு கான்செப்ட் ஜோதிடத்திலே கிடையாது.
ஓகே.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா, ஒருத்தருக்கு இந்த நிகழ்வு நடக்கும் நடக்காதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க கணிச்சிங்கன்னா தான் அதுக்கப்புறம் அது எப்போ நடக்கும்னு நீங்க போகணும்.
ம்.
ஏன்னா ப்ரெடிக்ஷன்ல வந்து ரெண்டு பெர்ஸ்பெக்ஷன் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. என்ன ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்னா, முதல்ல ஒரு நிகழ்வை கணிக்கணும். நீங்க ஒருத்தருடைய வாழ்க்கையில இன்ன இன்னென்ன சம்பவங்கள் நடக்கும், இன்னென்ன சம்பவங்கள்லாம் இவருடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காததுக்கான அனுமதியே ஜாதகத்துல இல்லைன்னு ஃபர்ஸ்ட் நீங்க அதை கணிக்கணும். அதை கணிச்சிட்டு எதெல்லாம் நடக்குமோ அதுக்கப்புறமா நீங்க காலத்துக்குள்ள போகலாம், அதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆகும் ஆகாதுன்றதை ஃபர்ஸ்ட் நீங்க கணிக்கணும்.
ம்.
திருமணம் ஆகுன்றதை நீங்க கணிச்சிட்டீங்கன்னா தான் அதுக்கப்புறம் அவருக்கு எந்த வயசுல திருமணம் ஆகும்னு நீங்க அந்த அதுக்கான கால்குலேஷனுக்குள்ள நீங்க போகணும்.
ஆனா அது எப்ப ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட முடியுமா சார்?
முதல்ல ஆகும் ஆகாதுன்றதுக்கே ஜோதிடத்துல விதி கிடையாது.
விதி கிடையாது. அந்த ஃபார்முலாவே அப்ளிகபிளா இல்லை.
அப்ப நீங்க எப்ப ஆகும்னு எப்ப நீங்க இது பண்ண முடியும்?
ஓகே.
அதனால அப்ப இது ரெண்டுமே முரணா இருக்கிறது, ஒன்னோட ஒண்ணு இது வந்து முரணா இருக்கிறதுனால நம்ம அந்த பாதைக்குள்ள இல்லை. நம்ம என்ன பாதைக்குள்ள இருக்கோம்னா நம்ம மூன்றாவது பாதையில இருக்கோம்.
ம்.
நம்ம வந்து ப்ரெடிக்ஷனுக்குள்ளேயும் இல்லை, நம்ம பரிகாரத்துக்குள்ளேயும் இல்லை. ஏன்னா பரிகாரம்ன்றது வந்து என்னன்னா விதியை மாற்றி அமைப்பதற்கான ஒரு ஷார்ட்கட்டாக இருக்குது. மக்கள் அதை அப்படிதான் பாக்குறாங்க, ஜோதிடர்களும்.
ஏதோ ஒன்று பண்ணிட்டு பரிகாரம் பண்ணா சரியாயிருங்கிற மாதிரி மென்டாலிட்டியில இருக்காங்க.
ஓகேங்களா? ஆமா, அதாவது தனக்கு கிடைக்காத விஷயம் ஏதாச்சும் ஒரு பரிகாரம் பண்ணா மேஜிக்கா ஒரு மாயாஜாலமா நமக்கு கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு மனப்பாங்கு தான் இருக்குது. அதுலயும் வந்து ஒரு சுய முன்னேற்றத்துக்கோ மக்களை நல்வழி வழி பாதைக்கோ அழைத்து செல்ற மாதிரியான பரிகாரங்களும் இல்லை.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
அதனால நம்ம வந்து என்ன பண்றோம்னா இந்த ரெண்டு பாதையிலுமே நம்ம வந்து இல்லை. ஓகேங்களா? நம்ம வந்து மூன்றாவது பாதையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மூன்றாவது பாதை என்னன்னா வழிகாட்டுதல். நீங்க ஒரு பாதையில போறீங்க, முதல்ல அந்த பாதை உங்க ஜாதகத்துக்கு கரெக்டா, நீங்க போறது சரியா, முதல்ல அந்த பாதைக்குள்ள போறதுக்கான அனுமதி உங்களுக்கு இருக்குதா? ஓகே, அப்படி இருக்குன்னா அது சரியான பாதையா, எது சரியான பாதை, எது தவறான பாதை, எதை பயன்படுத்திக்கலாம், எதை எடுத்துக்கொள்ள வேணும், எதை தள்ள வேணும், அதை நீங்க வந்து ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதை ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லையும் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ அதுக்கு நான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்றோம் சொல்லணும்னா, இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும், மெடிசன் படிக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கணும், இல்லை ஆடிட்டிங் படிக்கணும், இல்லை வந்து வக்கீலுக்கு படிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கனவு இருக்கும், ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஆனால் ஒரு துறை சார்ந்து ஒருத்தர் படிக்கணும், ஒரு துறை சார்ந்து ஒருத்தர் நுழையணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா முதல்ல அவருடைய ஜாதகத்துல அந்த துறை சார்ந்து நுழைவதற்கான அனுமதி அவருக்கு இருக்கணும். அதுதான் நான் சொன்ன ப்ரிஃபரன்ஸ்.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது எப்படின்னா அந்த வரையறைன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த வரையறைக்குள்ள முதல்ல அவருக்கு அந்த ஆப்ஷன் இருக்கணும். அந்த ஆப்ஷன் இருந்தாதான் அவரால் ஃபர்ஸ்ட் முதல்ல அவருக்கு அந்த எண்ணமே வரும். அப்படி வந்து அவர் அதுக்கப்புறம் அவர் முயற்சி எடுத்து அதுக்குள்ள அவர் நுழையலாம்.
அப்போ படிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இது மாதிரி வருவாங்களா சார், என்ன படிக்கலாம், இதில் இதை படிக்கிறதுக்கு?
முதல் இப்போ இப்போ நான் அதுக்கு ஒரு நான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ நீட்டு பல லட்சம் பேர் இப்போ எழுதுறாங்க. முன்னாடியெல்லாம் நீட்டு கிடையாது, கட் ஆஃப் மார்க் வச்சு மெடிசன் மெடிக்கல் லைனுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இருந்தாங்க.
ம். மெடிசன் சீட் கிடச்சி.
இப்போ நீட்டு எல்லாருக்கும் கம்பல்சரி ஆயிடுச்சு. ஓகேங்க, அது இப்போ இருக்குது, ஃபியூச்சரில் எடுக்க போகிறாங்களா இல்லையான்லாம் தெரியாது.
ம்.
ஓகே, ஆனால் நீட்டு நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி முதல்ல மருத்துவம் படிக்கிறதுக்கான அனுமதி இருக்குதான்னு தெரியணும்ல.
ஓகே. அதெல்லாம் அப்போது அது அப்போது நமக்கு ஆல்ரெடி வரையறுக்கப்பட்டதா?
அது வந்து வெறும் நம்மளுடைய வரையறை மட்டும்தான். இவங்க அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறாங்கன்னா, இவங்க அதை தலையெழுத்துன்னு கன்வெர்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
தலையெழுத்துன்றது என்னன்னா எண்ட் ரிசல்ட் தான் தலை தலையெழுத்து.
ம். ம்.
எண்ட் ரிசல்ட்டை யாராலுமே இங்கே தீர்மானிக்க முடியாது.
ஓகே.
முதல்ல உங்களுக்கு ஒரு டோர் திறந்துருக்கணுமா?
ம்.
டோர் திறந்துருந்தா தான் முதல்ல நீங்கள் அதுக்குள்ளே என்ட்ரி ஆகவே முடியும். நீங்கள் என்டர் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா, நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலையான்றது கதை வேற.
ஓகே.
ஓகேங்க, முதல்ல நீங்கள் அதுக்குள்ளே நுழையணும்ல.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறு பத்து கூட கேது, அப்படி இல்லைன்னா ஆறு பத்து கூட பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் அதிபதி, அப்படி இல்லை என்றால் ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ அஸ்வினி ஆயிலையும் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கணும். நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒரு காம்பினேஷனாவது அவருடைய ஜாதகத்தில் இருக்கணும். எதுக்கு? மருத்துவத்துறைக்குள் நுழைவதற்கு. இப்ப இந்த இருக்கணும், முதல்ல நுழையவே முடியும்.
இதுக்கே இந்த காம்பினேஷன் இருந்தால் தான் அவங்களால நுழையவே முடியுமா சார்?
இப்ப இந்த மூணு காம்பினேஷன்ல ஒண்ணு கூட அவரோட ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
இந்த மூணுத்துல ஏதாவது ஒண்ணு இருந்தா போதும். ஆனா இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷன் கூட அவருடைய ஜாதகத்துல இல்லைன்னா முதல்ல மருத்துவத்துக்குள்ள நுழையணுன்ற எண்ணமே அவருக்கு வராது. அப்படியே மீறி வந்தாலும் அவரால் அந்த துறைக்குள்ள நுழைய முடியாது, போக முடியாது.
போக முடியாது. ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மூணு காம்பினேஷன் இருக்குப்பா. இந்த மூணு காம்பினேஷன் இருக்கிற அத்தனை பேரும் டாக்டர் ஆயிடுறாங்களா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லைன்னா அது அவங்களோட விருப்பம், அவங்களுக்குன்னு பல சாய்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ இது மூணுமே சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட தொழிலுக்கான தொடர்பு. சூரியன் கர்மால உங்களுக்கு பாலிடிக்ஸும் சூரியன் கர்மா தான்.
ஓகே.
ஓகேங்களா? ஹெச்ஆர் துறையும் சூரியன் கர்மா தான்.
இந்த சூரிய கர்மா இருக்கா இல்லையாங்கிறது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் சொல்றேன். சூரியன் கர்மா தொழிலோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா அவங்க மருத்துவத்துறைக்குள்ளேயும் நுழைய முடியும், ஹெச்ஆர் துறைக்குள்ளேயும் நுழைய முடியும், அப்பாவோட பிஸ்னஸை எடுத்து கண்டினியூ பண்ண முடியும், பாலி ஆமாம் பாலிடிக்ஸ் துறைக்குள்ளேயும் நுழைய முடியும்.
ஓகே. ஓகே. ம். சூரிய கர்மா இருக்கிறவங்க. ஓகே.
ஆனால் இந்த நாளில் எதுக்குள்ள நுழையிறதுன்றது யாருடைய விருப்பம், யாருடைய முடிவு, சம்பந்தப்பட்ட அந்த ஜாதகருடைய முடிவு.
ம். அவங்களோட.
அது அவருக்கான ஆப்ஷன். ஓகேங்க, அவர் அதில் எதை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா தலையெழுத்துன்னு ஒன்று ஒரு கான்செப்டை கொண்டு வந்துடுறாங்க. அப்போ தலையெழுத்துன்னு கொண்டு வந்தால் இவர் கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவார் அப்படின்னா அப்போ நீங்கள் எண்ட் ரிசல்ட்டை நீங்கள் படிக்கிறீங்கன்ற மாதிரி அர்த்தமாயிடுது.
ஓகே.
கரெக்டு தானே? அப்போ அங்கே முயற்சிக்கு அங்கே வேல்யூவே இல்லையே, பிறப்பிலேயே ஒரு டாக்டர்னு எழுதப்பட்டு விட்டதே.
பிறப்பிலேயே எண்ட் ரிசல்ட் எழுதப்பட்டிருக்கா ஜாதகத்துலன்னா கிடையவே கிடையாது.
ஓகே.
வெறும் நமக்கான பாதையும் அதற்கான கதவு நமக்கு திறந்திருக்கா, அதற்கான அனுமதி நமக்கு இருக்குதா, நம்மளுடைய வரம்புல, நம்மளுடைய ஜாதக வரம்புல நம்ம தேடுற விஷயம் இருக்கா, அப்படி தேடணும்னா அது கரெக்டா இருக்குமா, எது கரெக்டான சாய்ஸ், எது தப்பான சாய்ஸ், அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஜோதிடம் பயன்படும்.
ஓகே. ஆனால் ஒரு சிலர் படிக்கிறது ஒன்றாவும் வேலை பார்க்கறது ஒன்றாவும் இருக்காங்களே, அது எப்படி சார்?
தவறான தேர்வு தேர்வை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவ்வளவுதான்.
படிக்கும் போதே தவறாக தேர்ந்தெடுத்ததால அவங்க வேற மாதிரியான
படிக்கும்போது தனக்கான தொழில் பாதையை ஒழுங்கா தேர்வு செய்யணும்.
ஓகே.
ஆனா அவங்க அதை ஒழுங்கா தேர்வு செய்யலை, ஓகேங்க, தவறா தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
தேர்ந்தெடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்ற மாதிரி அவங்க வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தொழில் பாதை இருக்கும், அவங்களுக்குன்னு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஜம்ப் பண்ணுறது.
இவங்க அதை விட்டுட்டு ஏதாச்சும் வந்து வேற ஏதாவது தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல அதுக்குள்ள நுழைய முடியாது. ஒன்று, அந்த தொழில் பாதைக்குள்ளே தான் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
செலக்ட் பண்ணிட்டு ஒழுங்கா அதில் கண்டினியூ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, சரி இப்படி வந்து நான் வந்து இன்ஜினியரிங் படித்தேன், ஆனால் இப்போ நான் வந்து ஐடியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, ஆனாலும் அந்த கோர் இண்டஸ்ட்ரி மாறவே மாறாது. இப்போ ஒருத்தர் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறாருமா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாரு.
ம். ஓகே.
சரி, மெக்கானிக்கல் விட்டுருங்க, சிவில்னே நம்ம எடுத்துப்போம். சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறாரு, ஆர்கிடெக்சர் படிக்கிறாரு. இப்போ இந்த சிவில் இன்ஜினியரிங்கும் இந்த ஆர்கிடெக்சரும் எந்த கேட்டகரியில் வருது?
ம்.
கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமானம்ன்ற இந்த துறை சார்ந்த படிப்பு, ஓகேங்களா.
கட்டுமான. ம்.
இப்போ நாளைக்கு ஒருவேளை அவர் ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் அங்கே போய் அவர் என்ன பண்ணுவார்? சிவில் டிராயிங்ஸ் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
ஓகே.
கட்டுமானம் சம்பந்தப்பட்ட ப்ரோக்ராமிங் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்பவும் அவர் எதுக்கு எங்க எங்க வேலை பார்க்குறாரு, யாருக்கு வேலை பார்க்குறாரு? சிவில் இன்ஜினியரிங்க்கு தான் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அவர் என்ன படிச்சாரோ அது சார்ந்து தான் வேலை பார்க்கணும்.
அவர் அவர் தொழில் பா வேலை பார்க்கறதுக்கான அந்த கருவி தான் ஐடி.
ஓகே.
மற்றபடி ஐடி அப்படின்றது ஒரு பொதுவான துறை கிடையாது, ஓகேங்களா.
ம்.
ஏன்னா இந்த எக்ஸாம்பிள் வச்சு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, பாருங்க அவர் சிவில் படிச்சிருக்காரு, படிச்சுட்டு அவர் வந்து ஐடியில் வேலை பார்க்குறாரு.
ஓகே. ஐடியில் வேலை பார்க்குறாருன்னு சொல்லு.
ஐடியில் வேலை பார்க்குற விஷயம் கிடையாது. ஐடியில் அவர் என்ன பண்றாரு?
அந்த டிபார்ட்மெண்ட் தான் முக்கியம்.
ஒருத்தர் ஆட்டோமொபைல் படிக்கிறாரு, ஓகேங்களா, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. படிச்சுட்டு இப்போ அவர் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாரு. சொல்லுவாங்க ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாருன்னு. ஐடி கம்பெனியில் அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலுக்கான அந்த ப்ரோக்ராமிங் வேலையை அவர் பண்ணிட்டு இருப்பாரு. காருக்கான டிசைன்லாம் இருக்கு இல்லையா, ஸ்பேர் பார்ட்ஸ்க்கான டிசைன்லாம் இருக்கு இல்லையா, அது அதுக்கும் அதுக்கான எம்பெடட் ப்ரோக்ராமிங்லாம் இருக்கு இல்லையா.
கார் டிசைன் பண்ணுறது, கார் மாடலிங். ஓகே.
இப்போ இன்னைக்கு ஆட்டோமேட்டிக் கார்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்துக்குள்ள தான் அவர் வேலை பார்த்துட்டு இருப்பாரு.
ம்.
அது சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் தான் அவர் பண்ணிட்டு இருப்பாரு. சிக்னல்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்றது, நம்மளுடைய டேக் வச்சு, காரினுடைய டேக் வச்சு அந்த அந்த டோல்ல இருக்கிறதா ரிமூவ் பண்றது, ஒரு வண்டி ஃபாஸ்ட்டாக ஓடுதா ஸ்லோவாக ஓடுதா, இது எல்லாமே ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராமிங், அது சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஃபாஸ்டேக் டோல்.
இவர் ஆட்டோமொபைல் படிச்சுட்டு இவர் அது சம்மந்தப்பட்ட துறைக்குள்ளதான் அவர் இருப்பாரு.
ஓகே.
ஆனால் சொல்லிக்கிறது இவர் ஐடின்னு சொல்லிப்பாரு, ஓகேங்களா.
ம்.
ஏன்னா கோர் இண்டஸ்ட்ரி அப்படின்றது வேற, ஒரு துறை சார்ந்த இண்டஸ்ட்ரி தான், ஆனால் அதில் நான் வேற வேலை பா பார்க்குறேன் அப்படின்றது வேற.
ஓகே.
அந்த கோர் இண்டஸ்ட்ரி வந்து பெரியதளவில் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியதளவில் மாறாது. அவங்க படித்த படிப்பு, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கான துறைக்குள்ளே தான் அவங்களும் இருப்பாங்க. ஆனால் சொல்லிக்கிறது வேற மாதிரி சொல்லிப்பாங்க, அவ்வளோதான்.
உள்ள ஓகே.
இங்கே நான் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்குள்ள நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குமா, திருமண கொடுப்பனைன்னு இருக்கு. ஓகேங்களா? பிறப்பு ஜாதகம் சரிதானா அப்படின்றத செக் பண்றதுன்னெலாம் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை உங்கள் அப்பாவோட ஜாதகத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அதெல்லாம் விட்டுருங்க. அப்பாவோட தொழில் அம்மாவோட தொழிலை வச்சு உங்களோட ஜாதகம் கரெக்டான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜியில் அது மாதிரியான ஒரு
அது அதற்கு அதற்காகத்தான் அதுக்கு டிஎன்ஏனே பேர் வந்துச்சு.
டிஎன்ஏனே பேர் வந்துச்சு.
ஓகேங்களா? அம்மா உங்களுடைய தாயார் படிச்சிருக்காங்க, ஒரு உத்தியோகத்துக்கு போகிறாங்க, இல்லை ஒரு குறிப்பிட்ட தொழில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுதான் உங்களுடைய லக்னம், அதுதான் உங்களுடைய ஒன்பதாம் பாவம். உங்களுக்கு பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, அந்த பன்னெண்டு கட்டத்தில் உங்களுடைய தாயார் அதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய லக்னம், அதுதான் உங்களுடைய ஒன்பதாம் பாவம்.
ம். அப்போ ராசி நட்சத்திரத்தை விடவும் இந்த லக்கணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான முக்கியம்.
முழு ஜாதகம் தானே முக்கியம். ராசி நட்சத்திரம்ன்றது வெறும் சந்திரன் நின்ற இடம்.
ஓகே.
ஓகேங்களா? லக்னம்ன்றது நாமம், நம்மளை டிஃபைன் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
அப்போது அம்மாவுடைய தொழிலை வச்சு நம்மளோட லக்னம் கரெக்டா, நம்மளுடைய பிறந்த நேரம் கரெக்டா, நம்மளுடைய ஜாதகம் கரெக்டான்றதை நம்மளால தீர்மானிக்க முடியும்.
ஓகே.
நம்மளுடைய ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் நம்ம அப்பாவுடைய தொழில், நம்மளுடைய எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் மாமனாருடைய தொழில், நம்மளுடைய நாலாம் பாவமும் பன்னிரெண்டாம் பாவமும் கணவன் அல்லது மனைவியினுடைய தொழில்.
ஓகே.
ஓகேங்களா? இப்படி தாத்தாவோட தொழில் எடுக்க முடியும், பாட்டியோட தொழில் எடுக்க முடியும். அந்த மாதிரி நம் அப்பாவுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி இவர் இந்த நட்சத்திரமா, இவருக்கு பிள்ளையா பிறக்கிறவங்க பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜாதக அமைப்பு தான் இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு.
அப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கூட இதை கணிச்சு சொல்லிட முடியுமா சார்? இந்த லக்கணத்தில்?
பேட்டர்னை எடுக்க முடியும்.
ஓகே.
அந்த பேட்டர்னுக்குள்ள நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது, அதுக்குள்ள வந்து அது அது அதுக்குள்ள மாறும்.
ம்.
ஆனா எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த அப்பாவோட தொழில் மாறாதுல்ல.
ஒரே தொழிலாக தான் இருக்கும்.
இப்போ ஒரு அப்பா டாக்டரா இருக்காருங்க, ஓகேங்களா, மருத்துவத்துறையில இருக்காரு.
ம்.
ஒரு அப்பா அரசியல்வாதியா இருக்காரு. ஒரு மனிதன் வந்து தன் தந்தையோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவங்க அப்பாவோட பிஸ்னஸை இவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, வழி வழியா பரம்பரை தொழிலை இவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
ஒரு அப்பா வந்து பிபிஏ எம்பிஏ படிச்சுட்டு நிர்வாகத்துறையில இருக்கிறாரு, ஹெச்ஆராவோ அட்மினாவோ இருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் என்ன கேட்டகரி? சூரியனுடைய கேட்டகரி.
ஓகே. சூரிய கர்மா சொல்லியிருந்தீங்க.
ஓகேங்க, சூரியன் கர்மா சம்மந்தப்பட்ட தொழில். அப்போ இன்னைக்கு ஒரு இப்போ ஒரு டாக்டருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கலாம், மூணு குழந்தைங்க இருக்கலாம். ஒரு நர்ஸுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கலாம். அது ஒரு ஆண் சொல்றேன், ஒரு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு, அது அவர் மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாலும் சரி, அவர் ஃபார்மசிஸ்டாக இருந்தாலும் சரி, கம்பவுண்டராக இருந்தாலும் சரி, அவருக்கு ரெண்டு மூன்று குழந்தைகள் இருக்கலாம்.
ம்.
அந்த மூன்று குழந்தைகளும் வேற வேற ராசி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. கரெக்டா? ஒவ்வொருத்தரும் வேற வேற டேட் ஆஃப் பர்த், அவங்களோட திதி வேற, அவங்களோட ராசி நட்சத்திரம் வேற, லக்னம் வேற, எல்லாமே வேற.
அப்போ வீட்டில் இருக்க ரெண்டு குழந்தைங்களுமே ஒரே ராசி நட்சத்திரம் வருதே, அதெல்லாம் எப்படி?
ஆனா இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இல்ல இல்ல அந்த மூன்று குழந்தைகளுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த மூன்று குழந்தைகளுடைய ஜாதகத்திலையுமே உங்களுக்கு வந்து ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்து கூட கேது சம்பந்தம் இருக்கும்.
ம். ஓகே.
அப்படி இல்லைன்னா ரெண்டு எட்டு ஆறு எட்டு பாவ தொடர்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் அதிபதி மூணாவது காம்பினேஷன் ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதியில் இருக்கும்.
அப்படி இருந்துச்சுன்னா அவங்க பரம்பரை தொழிலே பண்ணுவாங்களா சார்?
ஓகேங்களா? ஒரு மேலு அவர் டாக்டரா இருக்காரு அல்லது மருத்துவத்துறையில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு நாலு குழந்தைகள் இல்லை, நாற்பது குழந்தைகள் பிறந்தாலும் அத்தனை குழந்தையுடைய ஜாதகத்திலையும் இந்த ரெண்டு ஆறு கூட சூரியன் கர்மா தொடர்பு வரணும்.
ஓகே.
வரும், வரணும், வந்தால் தான் அந்த jathagam கரெக்ட்.
ம்.
ஒரு ஒரு பத்து வருட ஆய்வு இது.
ம்.
ஓகேங்களா? இது நமக்கு எப்படி தெரியும்? குடும்ப ஜாதகங்களை பார்க்கறது மூலியமா நமக்கு தெரியும். இந்த ஒரு பேட்டர்ன் எடுக்கிறோம்ல, நம்ம ஒரு ஃபார்முலா டிஃபைன் பண்ணோம்னா அந்த ஃபார்முலா யூனிவர்சலாக இருக்கணும்.
ம்.
அப்போது சும்மா ஒரு jathagam ரெண்டு ஜாதகத்தை வச்சு நம்ம அதை சொல்ல முடியாது. லட்சக்கணக்கான ஜாதகத்தினோட ஆய்வுகள்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து அதை பொது வெளியில பேசுகிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்மளோட jathagam சரிதானா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இது இல்லாமல் உங்களுக்கு அமையக்கூடிய வரன் வெறும் உங்களுக்கு உங்களோட ராசி நட்சத்திரம் இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் அப்படி தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அமையக்கூடிய வரனுடைய jathagam இந்த பேட்டர்னில் தான் இருக்குன்றதை உங்களால் டிஃபைன் பண்ண முடியும்.
அவங்களும் நம்மளோட தொழில் வச்சே வரப்போறவங்க என்ன தொழில், ம்.
வரப்போறவங்களுடைய jathagam, ரெண்டாவது உங்களோட ஜாதகத்தை வச்சு வரப்போறவங்களுடைய தொழில்,
அதை வந்து க சொல்லிட முடியும்.
ஆமாம், இன்னென்ன வரையறைக்குள்ளதான் இருக்கும்ட்டு. ஆனால் அந்த வரையறையில் ஏதாச்சும் ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறது யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் இருக்குது.
ஓகே. ஓகே.
ஆனால் இவங்க வரவங்க எப்படி கேட்பாங்க அப்படின்னா, சார் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுமான்னு பிரம்மா அவங்க தலையில் எழுதியிருக்காரான்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் உட்காந்து யாரும் எழுத மாட்டாங்க. கல்யாணம் பண்ணுறது பண்ணாதெல்லாம் அவங்கவுங்க கையில். எந்த ஒரு விஷயத்தையும் விஷயத்தையும் செய்வது செய்யாததெல்லாம் அவங்கவுங்க கையில தான். தலையெழுத்துல நீ இதை செய்து விடுவாயின்னெல்லாம் யாரும் எழுதலை. ஓகேங்களா? அப்படி எழுதிட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு என்ன வேல்யூ இருக்கு? நம்மளுடைய முயற்சிக்கு என்ன வேல்யூ இருக்கு?
ஓகே.
ஒருத்தர் நல்லா உழைக்கிறாருங்க ஒரு ஃபீல்டில், உழைச்சி பெரிய ஆள் ஆயிட்டாரு. ஓகேங்களா? மேடைக்கு போயிட்டு எனக்கு சுக்கரதசை வந்துருச்சு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், எனக்கு குருதசை வந்துருச்சு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், என்னுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி உச்சத்தில் இருக்காங்க, அதனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கிறேன், ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க.
அப்படின்னு யாரும்
அங்க போய் உண்மை, உழைப்பு, நேர்மை, நான் இவ்வளோ கடந்து வந்த பாதை, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு கண்ணீர் கதைகள்ல உட்காந்து ஆட்டோபயோகிராஃபியா சொல்லிட்டு இருக்கீங்கல்ல.
கரெக்ட். இப்படிதான் பேசுவோம்.
ஆனா ஏதாச்சும் ஒரு தப்பு இவங்க பண்ணியிருப்பாங்க. யார்கிட்ட கடன் கொடுக்க கூடாதோ, யாரை நம்ப கூடாதோ அவங்கள நம்பியிருப்பாங்க.
ஓகே.
பல பேர் சொல்லியிருப்பாங்க வேணாம் இதை செய்யாதீங்கன்ட்டுன்னு. அதையும் மீறி இவங்க அந்த வேலையை செஞ்சிருப்பாங்க, கடன் கொடுத்துருப்பாங்க, காசு அவர் எடுத்துட்டு லூட் அடிச்சுட்டு அவர் எஸ்கேப் ஆயிருப்பாரு.
ஓடிட்டு இருப்பார்.
இவர் கடனில் மாட்டிட்டு அவர் கடனை இவர் கட்டிட்டு உட்காந்துருப்பாரு. ஏதாச்சும் செய்யக்கூடாத பிஸ்னஸ் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, வேண்டாம் இதை பண்ணாதீங்கன்னு. ஜோதிடர் கூட சொல்லியிருப்பாரு வேண்டாம் இதை பண்ணாதீங்கன்னு. செய்யாதீங்கன்னு சொன்ன விஷயத்தை இவங்க செஞ்சு நஷ்டம் அடைஞ்சு நடு ரோட்டுக்கு வந்திருப்பாங்க.
ஓகே.
ஆனால் ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தப்பு நடந்துருச்சு சார். நான் என்ன சொல்ல, அது என்ன தப்பு நடந்துருச்சு, நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுங்க.
நான் தான் செய்யாதேன்னு சொன்னேன், நீ
அப்போ உங்களுடைய தவறை வந்து நியாயமா அட்மிட் பண்ணிக்கிற, ஒற்றுக்கொள்கின்ற அந்த ஒரு மனப்பக்குவமே உங்களுக்கு இல்லை.
ம்.
ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா என்னுடைய கவனக்குறைவால இந்த தப்பு நான் பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், இல்லை தெரிஞ்சே பண்ணிட்டேன், ஒத்துக்குங்க. ஆனா அந்த டைம்ல தான் ஏழரை சனி வருவார், அந்த டைம்ல தான் குரு பயிற்சி வருவாங்க, கெட்ட நேரம் சார், அதனால நடந்துருச்சு.
ஓகே.
அப்போ நீங்க முன்னேறினதுக்கு காரணம் நல்ல நேரம்னு ஒத்துப்பீங்களா? அதுக்கு மட்டும் உங்களுடைய உழைப்பு உயர்வு காரணமா இருக்குல்ல. அப்ப நீங்க கீழே விழுந்ததுக்கு காரணமும் நீங்க தானே. தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
பிறர் தர வாரா.
jathagam எதுக்கு சார் அப்போ அப்படின்னா, நாம செய்யறது கரெக்டா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் jathagam.
என்ன செய்ய போறோம், என்ன செய்யக்கூடாதுங்கிறத பண்றது.
நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது நமக்கான பாதை, எது நமக்கான பாதை இல்லை, இந்த இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறமே முதல்ல இதை செய்யறதுக்கான அனுமதி ஜாதகத்துல இருக்கா, அதுக்கான ஆப்ஷன் முதல்ல அமைப்பு முதல்ல ஜாதகத்துக்கு இருக்கா, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அதான் இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல சில ஜாதக அமைப்புக்கு மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர்ல சொத்து வாங்கக்கூடாது.
ம். ம்.
அவங்க பேர்ல சொத்து வாங்கினா அவங்களால அதை அனுபவிக்க முடியாது.
ஓகே.
அப்ப என்ன பண்ணலாம், அவங்க அப்ப அவங்க குழந்தைங்க பேர்ல வாங்கிக்கலாம், மனைவி அல்லது கணவன் பேர்ல, பெண்ணா இருக்கும் பட்சத்துல கணவன் பேர்ல அவங்க சொத்து வாங்கிக்கலாம்.
அப்போ அவங்களோட குழந்தைகள் அதை அனுபவிக்கலாமா? ஓகே. வாங்கிக்கலாம். ஓகே.
சில பேர் வெளிநாடு போகலாம், சில பேர் வெளிநாடு போகக்கூடாது, போனா அவங்களுக்கு சிறப்பு கிடையாதுன்னு இருக்கும், சில ஜாதக அமைப்பு இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஆனா அங்க போயிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
நான் இங்கே வந்துட்டேன், எனக்கு சரியாக அமையல.
ஓகேங்களா? ஆமா, எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா நீங்க ஜோதிடருக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணா முடிஞ்சதை யாராலையும் மாற்ற முடியுமா?
ஓகே.
முடிஞ்சதை ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? இனிமேல் நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், செய்யலாமா வேண்டாமான்னு அட்வைஸ் கேட்கறதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம். அதுக்கு ஒரு ஜோதிடர் சரியான வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னா அது ஒரு சிறந்த ஜோதிட முறை.
ஓகே.